Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. பல போராட்டங்களை சந்தித்து வாழ்ந்துட்டு இருக்க நாம என்றாவது ஒரு நாள் வெல்வோம் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்வோம் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ளே போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகை காந்திமதி அம்மா அவர்களுடைய நினைவு தான். அவங்கள யாராலையும் மறக்க முடியாது. அவங்களுடைய திறமையும் அவங்களுடைய நடிப்பும் இன்றும் நம் கண்முன் பிரதிபலிச்சு கொண்டு இருக்கு அப்படின்னா அவங்களுடைய அந்த அன்பான ஒரு விஷயம் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக நடிகை காந்திமதி அவர்களை ஒரு முறை அவருடைய ஆத்மாவை இன்டர்வியூ எடுத்தே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வு யார் மனதையும் புண்படுத்தவோ, யாரையும் காயப்படுத்தவோ, யாரையும் குறிப்பிட்டு தாக்கவோ எடுக்கப்பட்ட நிகழ்வு கிடையாது. இது முழுக்க முழுக்க அவங்களுடைய நினைவுக்காக மட்டுமே மட்டுமே மட்டுமேன்னு சொல்லி அவங்களுடைய நினைவுக்குள்ளே போகலாம். வாங்க மக்களே. ஹாய், வணக்கம் நடிகை காந்திமதி அம்மா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? சொல்லுங்க காந்திமதி அம்மா, உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? நீங்கள் என்ன பேசணும்னு ஆசைப்படுறீங்க காந்திமதி அம்மா? நீங்கள் என்ன விஷயம் பேசணும்னு ஆசைப்படுறீங்க? உங்களுடைய ஆத்ம உலகம் எப்படி இருக்கு காந்திமதி அம்மா? உங்களுடைய ஆத்ம உலகம் எப்படி இருக்கு? உங்களுடைய ஆத்ம உலகம் எப்படி இருக்கு? ஆத்ம உலகம் எப்படி இருக்கு? உங்களுக்கு எளிதா இருக்கா, கடினமா இருக்கா? உங்களுக்கு ஆத்ம உலகம் எளிதாக இருக்கிறதா, கடினமாக இருக்கிறதா? காந்திமதி அம்மா, காத்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய ஆத்ம உலகம் எப்படி இருக்கு? ஆத்ம உலகத்தை வழிநடத்தக்கூடிய அந்த நபர் யார்? ஆத்ம உலகத்தை முக்கியமாக இவர் மட்டுமே தலைவர், இவரால் மட்டும்தான் எல்லாருமே இயங்குறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர் யார்? ஆத்ம உலகத்தில் முக்கிய தலைவர்.
ஆத்ம உலகத்தில் யுக்தந்துலானியோட முக்கியமான பணிகள் என்ன? ஆத்ம உலகத்தில் யுக்தந்துலானியோட முக்கியமான பணிகள் என்ன? காத்து கொண்டிருக்கிறோம் காந்திமதி அம்மா உங்களின். ஆத்ம உலகத்தில் யுக்தன் துலானியோட பணிகள் என்ன காந்திமதி அம்மா? ஆத்ம உலகத்தில் இருக்கக்கூடிய யுக்தன் துலானி செய்யக்கூடிய வேலை என்ன? உங்களின் இறுதி ஆசை என்ன காந்திமதி அம்மா? உங்களின் இறுதி ஆசை என்ன காந்திமதி அம்மா? உங்களுடைய மறுபிறப்பு எப்போ? உங்களுடைய மறுபிறப்பு எப்போ? ஆத்ம உலகத்தில் நீங்கள் வணங்கக்கூடிய கடவுள் யார்? ஆத்ம உலகத்தில் நீங்கள் வணங்கக்கூடிய கடவுள் யார்? நீங்கள் ஆத்ம உலகத்தில் அன்பாக வணங்கக்கூடிய அந்த கடவுள் யார்? இந்த உலக மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க காந்திமதி அம்மா? இந்த உலக மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? இந்த உலகில் இப்படி வாழுங்க, அப்போ தான் ஆத்ம உலகத்தில் உங்களுக்கு சாந்தி கிடைக்கும், உடனே சாந்தி கிடைக்கும், இந்த விஷயத்தை பண்ணுங்க அப்படின்னு மக்களுக்கு எச்சரிக்கிற விஷயம் என்ன? ஆத்மாவால் உருமாற முடியுமா? ஆத்மாவால் உருமாறும் சக்தி இருக்கா? ஆத்மாவுக்கு தொடும், ஆத்மாவுக்கு ஒரு பொருளை தொடும் சக்தி இருக்கா? ஆத்மாவுக்கு ஒரு பொருளை ஆத்மாவுக்கு மனிதர்களுக்கு வரும் ஆபத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய சக்தி இருக்கா? ஒரு மனிதன் ஆபத்தில் உயிருக்கு போராடும் போது அவனை உயிருக்கு போராடும் மனிதனை காப்பாற்றும் சக்தி ஆத்மாக்களுக்கு இருக்கா? ஆத்ம உலகத்தில் நீங்கள் சந்தித்த பிரபலங்களின் ஆத்மா யார்? ஆத்ம உலகத்தில் நீங்கள் சந்தித்த உங்களுடைய இறப்பு எப்படி நடந்தது? உங்களுடைய இறப்பு எப்படி நடந்தது? உங்களுடைய இறப்பு எப்படி நடந்தது? கலைத்துறையில் பயணித்த கலைத்துறையில் பயணித்த உங்கள் ஆத்மாக்களுக்கு தண்ணீர் வைக்கும் முறை எப்படி? ஆத்மாக்களுக்கு தண்ணீர் வைக்கும் முறை எப்படி? எப்படி வைத்தால் ஏற்றுக்கொள்வீங்க? உங்கள் ஆத்மா யார் மீது கோபமாக இருக்கு? காந்திமதி அம்மா, உங்களுடைய ஆத்மா யார் மீது கோபமாக இருக்கு? வணக்கம் காந்திமதி அம்மா, உங்களுடைய ஆத்மா யார் மீது கோபமாக இருக்கு? உங்களை ஒரு நடிகையாக உங்களை ஒரு நடிகையாக தான் பார்த்துருக்கோம். உங்களுடைய மறுபக்கம் என்ன? உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்த போராட்டங்கள் என்ன? கண்டிப்பாக எல்லாரும் ஒரு போராட்டத்தை சந்திச்சு தான் வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கிறோம். உங்களுடைய வாழ்க்கை போராட்டம் என்ன காந்திமதி அம்மா? உங்களுடைய வாழ்க்கை போராட்டம் என்ன? சொர்க்கம் நரகம் இருக்கா காந்திமதி அம்மா? சொர்க்கம் நரகம் இருக்கா ஆத்ம உலகத்தில் காந்தியம்மா, காந்திமதி அம்மா? பூமியில் வாழும் மனிதர்கள் இந்த பூமியில் எந்த கடவுளை வழிபட்டால் ஆத்ம உலகத்தில் நிம்மதி பெறலாம், சாந்தி அடையலாம்? எந்த கடவுளை வழிபட்டால் பாவங்கள் கழியும்? ஆத்ம உலகத்திற்கு வருவதற்கு முன்பு பூமியில் வாழும் மனிதர்கள் எந்த கடவுளை வழிபட வேண்டும்?
இறப்பு என்பது வருவதற்கு முன்பே கணிக்க முடியுமா? இறப்பு வருவதற்கு முன்பே கணிக்க முடியுமா? இறப்பை வருவதற்கு முன்பே இறப்பை கணிக்க முடியுமா? இறப்பை வருவதற்கு முன்பே கணிக்க முடியுமா? ஆத்மாக்கள் பகலிலும் வெளியில வருவாங்களா? ஆத்மாக்கள் பகலிலும் வெளியில வருவாங்களா? ஆத்மாக்கள் பகல் மாந்திரிகத்தால் ஆத்மாக்களை கட்டுவது உண்மையா? சாத்தியம்? ஆத்மாக்களை ஏவல் செய்ய முடியுமா? ஒரு ஆத்மாவை ஏவி விட முடியுமா? அந்த மாந்திரிகம் உண்மையா? இந்த கேள்விக்கான பதில் கிடைக்குமா நடிகை காந்திமதி அம்மா? நன்றி, நன்றி, நன்றி நன்றி காந்திமதி அம்மா. உங்களுடைய அன்பான இந்த ஒரு விஷயம் எங்களுக்கு தேவை. உங்கள் அன்பு வெல்லட்டும். நீங்கள் மீண்டும் இந்த பூமியில் நீங்கள் ஜனனம் எடுக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம், இறைவனை வேண்டிக்கிறோம். நன்றி காந்திமதி அம்மா, நன்றி.
நான் வாழும் வாழ்வே உனக்காகத்தானே, நாள்தோறும் நெஞ்சில்.